Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி, இதை சுத்தி சுத்தி இவ்வளோ சுத்துறீங்க. அமித்ஷா பேசுனதுலேருந்து இப்போ நயினார் பேசுறதுலேருந்து அண்ணாமலை பேசுறதுலேருந்து ஏன் பேச விடுறீங்க?
இப்பொழுது கூட சீட் ஷேரிங்கில் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் பதினெட்டு சதவீதம், இவர்கள் பதினோரு சதவீதம், டூ is to one என்கிற அந்த விகிதாச்சாரத்தில் தான் சீட் சீட் ஷேரிங் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவதெல்லாம் கற்பனை.
ரெண்டு இலைக்கு ஒரு தாமரை கேட்குறாரு.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist Ice Creams.
நீங்க அவங்கள பாஜகவை பேச விட்டுட்டு குழப்பத்துல தொண்டர்களை வச்சிருக்கும் போது அதிமுக வீக் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியலையா?
இல்லை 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 அதான்
அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு, பாஜகவோட ஆதிக்கம்ங்கிறது தெரியலையா?
இல்லை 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 ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் தங்களுடைய கட்சியின் பலம் என்ன, தங்களுடைய கட்சியினுடைய செல்வாக்கு என்ன, எந்தெந்த தொகுதியிலே நாம் வெற்றி பெற முடியும் என்பதெல்லாம் அவர் நிச்சயமாக அந்த கட்சி கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் உணராதவர்கள் அல்ல. நீங்கள் சொல்லுகிறீர்கள் அல்லவா, தொண்டர்களுடைய மனநிலை இன்னும் ஒத்து வரவில்லை என்று. எனவே தொண்டர்களை இல்லை இல்லை ஆ இல்லை கொதிப்ப கொதிப்படைய இல்லை இல்லை கொ நிச்சயமாக கொதிப்படைய மாட்டார்கள்.
இன்னும் இன்னும் கொதிப்படைய மாட்டாங்களா அதிமுக தொண்டர்கள்? நீங்க அமைதியா இருக்க இருக்க என்ன சார் அர்த்தம் அது இந்த அமைதிக்கு?
ஏன்னா
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த அரசியல் தலைவர், அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் திரு semmalai அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்ல சுகம்.
இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது அமித்ஷா அவர்கள் வந்து பேசிட்டு போனதுலேருந்து அதற்கு பிறகு ஒவ்வொரு கட்டத்திலையும் எந்த இடத்துல கமா போடுறது, இது பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கே. கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி அமையும், என்ன எந்த இடத்துல போடுறது?
அதாவது நீங்கள் சொல்வதை போல ஆச்சரியக்குறி நேராக இருக்கும். அந்த ஆச்சரியக்குறிக்கு அந்த ஆச்சரியக்குறியில் சந்தேகம் ஏற்பட்டால் கொஞ்சம் வளைந்தால் கூட அது கேள்விக்குறியாகிவிடும். ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்லுவதற்கு ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுகிறேன். எங்களுடைய இயக்கத்துடைய நிலைப்பாட்டையும் நான் சொல்லுகிறேன். கூட்டணி ஆட்சி என்பது வேறு, கூட்டணி கட்சிகளின் ஆட்சி என்பது வேறு. அதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கூட்டணி ஆட்சி என்பது ஒரு தேர்தலை பல கட்சிகள் சேர்ந்து கூட்டணியாக சேர்ந்து ஆட்சி அமைக்கிற அந்த சூழ்நிலை. ஆனால் கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகிற போது அது தனித்த ஆட்சியாகவும் இருக்கும்.
நான் சொல்வது புரியுதா உங்களுக்கு? கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகிற போது கூட்டணிகள் ஆட்சி கட்சிகள் சேர்ந்து வெற்றி பெற்ற அந்த தேர்தல் முடிவில் ஒரு பிரதான கட்சி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பாலான இடங்களை கைப்பற்றுகிற போது அது தனித்து ஆட்சி அமைக்கிற ஆட்சியாக கூட இருக்கலாம், ஒரு கட்சி ஆட்சியாக கூட இருக்கலாம், தனித்த கட்சி ஆட்சியாக கூட இருக்கலாம். அதை கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி என்று சொல்லுவதிலே தவறு இல்லை. அப்படி கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வெற்றி பெற்ற பிறகு ஒரு கட்சி ஆட்சி அமைக்கிற போது அந்த தனித்த கட்சியினுடைய ஆட்சி, அந்த ஒரு கட்சியினுடைய ஆட்சியை ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்றும் சொல்லலாம், கூட்டணி ஆட்சி என்றும் சொல்லலாம். ஆனால் கூட்டணி கட்சிகளின் ஆட்சி என்று சொல்லுகிற போதுதான் அந்த ஆட்சியிலே கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் ப பங்கேற்கிற அல்லது அங்கம் அங்கம் வகிக்கிற சூழ்நிலை ஏற்படும். அப்படி கூட்டணி கட்சிகள் அந்த ஆட்சியிலே அங்கம் வகிக்கிற போது அதற்கு பெயர் கூட்டணி கட்சிகளின் ஆட்சி. ஆனால் அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டிற்கு நிச்சயமாக வராது. காரணம், தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே கூட்டணி கட்சிகளின் ஆட்சியை தமிழகத்தில் அனுமதிக்கவில்லை. காரணம் உங்களுக்கு உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக தெளிவாக சொல்லுகிறேன். ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது காங்கிரஸ் தனிப்பெரும்பான்மை இல்லை. ராஜாஜி முதலமைச்சராக இருந்தார் அந்த தேர்தல் காலத்தில். அப்பொழுது என்ஜி ரங்கா விவசாயிகளுடைய கட்சி என்று சொல்லி அவர் ஒரு கணிசமான சட்டமன்ற உறுப்பினரை வைத்திருந்தார். இங்கே தமிழ்நாட்டிலே மாணிக்கவேலர் ஒரு கணிசமான எம்எல்ஏக்களை வைத்திருந்தார் அவருடைய கட்சியில். அதே போல் ராமசாமி படையாச்சியார் அவர்கள் அவர் ஒரு கணிசமான எம்எல்ஏ வைத்தார். நேரு அவர்கள் ராஜாஜியிடம் என்ன செய்வீர்களோ தெரியாது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி அமைய வேண்டும் என்று சொன்ன பிறகு அப்பொழுது கூட இந்த நான் சொன்ன இந்த மூன்று கட்சிகளை சேர்த்து கூட்டணி ஆட்சி அமைக்கவில்லை ராஜாஜி. அந்த மூன்று கட்சிகளையுமே காங்கிரஸோடு இணைத்து காங்கிரஸ் ஆட்சியைத்தான் ராஜாஜி அமைத்தார். அதே போல் ஆயிரத்தி அறுபத்தி ஏழிலே அண்ணா அவர்கள் சுதந்திரா, communist, Muslim League, Forward Bloc அனைத்து கட்சிகளையும் கூட்டு சேர்ந்தார். அப்பொழுது அவர் நினைத்திருந்தால் கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கலாம். ஆனால் தனித்த அண்ணா தலைமையிலான திமுக ஆட்சி தான் நடந்தது. அப்பொழுது திமுக தான் ஆட்சி அமைத்தது. அப்பொழுது மற்றவர்கள் வெளியிலிருந்து தான் ஆதரவு கொடுத்தார்கள். இன்னும் ஒன்றை கூட சொல்கிறேன், நான் எனக்கு அந்த வரலாறு தெரியும் என்பதால் சொல்கிறேன். அண்ணா அவர்கள் அது அறுதி பெரும்பான்மை வெற்றி பெற்ற பிறகு கூட ராஜாஜி அவர்கள் அந்த ஆட்சியிலே எங்களுடைய கட்சியையும் அங்கம் வகிக்க வேண்டும், கூட்டணி கட்சிகளின் ஆட்சி அமைய வேண்டும் என்று தான் அண்ணாவை வற்புறுத்தினார். ஆனால் அண்ணா ஒத்துக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, இன்னும் அதற்கு பிறகு அண்ணா மறுத்த பிறகு கடைசியாக இந்த பஞ்ச இது மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் துரியோதனிடம் ஐந்து நாடு கொடுங்கள், ஐந்து ஊர் கொடுங்கள், ஐந்து வீடு கொடுங்கள் என்று பேசிய போல ராஜாஜி அவர்கள் அமைச்சரவையில் இடமில்லை என்று அண்ணா சொன்ன பிறகு கூட அந்த சபாநாயகர் பதவியாவது எங்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னார். அதற்கும் அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால்தான் சுதந்திரா கட்சி அன்றைக்கு அண்ணா அண்ணா அவர்கள் ஆதித்தனார் அவர்களை சபாநாயகராக தேர்தல் நிறுத்தும் போது ராஜாஜி அவர்கள் எதிர்த்து வேட்பாளரை நிறுத்தினார். அது அப்படி. இன்னொன்று, எண்பதிலே திமு திமுகவும், அது கலைஞர் காலம், திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாதி பாதி இடங்களிலே போட்டியிட்டார்கள். என்ன நோக்கத்தோடு போட்டியிட்டார்கள்? கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்றுதான் அந்த கருத்திலே போட்டியிட்டார்கள். அதாவது காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி அமையும் அமைக்க வேண்டும் என்று. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய அந்த எண்ணத்தை முறியடித்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் தலைமையிலே ஆட்சி அமைக்க தமிழ்நாடு மக்கள் முடிவெடுத்தார்கள். அடுத்த ஒரு கடைசியாக சொல்லிவிடுகிறேன். தொண்ணூ அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு அப்பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் திமுகவில் தொண்ணூற்றி எட்டு இடங்கள் தான் பெற்றார். அப்பொழுது காங்கிரஸ் கட்சி பங்கு கேட்டது. அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த பிரணாப் முகர்ஜி அவர்கள் தூதுவராக வந்தார். சோனியாவுடைய தூதுவராக வந்து ஆட்சியிலே பங்கு கேட்டார். கலைஞர் கருணாநிதி மறுத்துவிட்டார். மறுத்துவிட்ட பிறகு இதே பிரணாப் முகர்ஜி சோனியா அம்மையாரிடம் சொன்ன பிறகு சோனியா அம்மையார் பெருந்தன்மையோடு, சரி அவரது ஆட்சி அவரே அமைக்கட்டும், நாம் வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கலாம் என்று சொல்லி தொண்ணூற்றி எட்டு எம்எல்ஏக்களை கொண்ட திமுக அன்றைக்கு மைனாரிட்டி ஆட்சியை காங்கிரஸ் வெளியிலிருந்து ஆதரித்தது. பிஎம்கேவும் அன்றைக்கு ஆமாம் பிஎம் பி ஏதோ ஏதோ ஒரு வகையில் அவருக்குள்ள சமசர சமரசம் ஏற்பட்டு அப்போ பிஎம்கேவும் ஆதரவு கொடுத்தார்கள்.
அது பாண்டிச்சேரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஆமா, பாமகவும் இருந்து.
பாமகவும் காங்கிரஸும் வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்து மைனாரிட்டி சர்க்காரை, கலைஞர் தலைமையிலான மைனாரிட்டி சர்க்காரை காப்பாற்றினார்கள். அது வரலாறு. எனவே என் நான் உங்கள் ஊடகத்தின் மூலமாக சொல்வது, தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி கட்சிகளினுடைய ஆட்சியை நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள். எனவே தமிழ்நாட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் யார் எதை சொன்னாலும், யார் எதை எப்படி ஆசைப்பட்டாலும் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் இங்கு அமையும். எங்களுடைய கூட்டணியில் அங்கம் பெறுகிற மற்ற கட்சிகள் வெளியிலிருந்து எங்களுக்கு ஆதரவு தருவார்கள். அதுதான் நடக்கப் போகிறது. எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சர். கூட்டணி ஆட்சி என்று நீங்கள் சொன்னதைப் போல் அமித்ஷா சொன்னதும் பிஜேபி தலைவர் இப்பொழுது நயினார் நாகேந்திரன் சொல்லுவதும் கூட கூட்டணி ஆட்சி என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்களே தவிர, நான் சொல்வதைப் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சியை கூட்டணி ஆட்சி என்று அழைப்பதிலே தவறில்லை. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் கூட்டணி கட்சிகளின் கூட்டணி கட்சிகளின் ஆட்சியாக அது இருக்காது.
சரி, நான் ஒன்று கேட்குறேன். இந்த கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி இதை சுற்றி சுற்றி இவ்வளோ சுற்றுறீங்க, இதை வந்து சிம்பிளாக அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போகலாமே. அமித்ஷா பேசுனதுலேருந்து இப்போ நயினார் பேசுறதுலேருந்து அண்ணாமலை பேசுறதுலேருந்து ஏன் பேச விட்றீங்க? அப்போ ஒரு குழப்பமா குழப்பம் வந்து தொண்டர்களுக்கு இருந்துக்கிட்டே தானே இருக்கும். ஏன் இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டேங்கிறீங்க அதிமுக?
நீங்கள் சொல்லுகிறீர்கள் அல்லவா, தொண்டர்களுடைய மனநிலை இன்னும் ஒத்து வரவில்லை என்று. எனவே தொண்டர்களை இல்லை இல்லை ஆ இல்லை கொதிப்ப கொதிப்படைய இல்லை இல்லை கொ நிச்சயமாக கொதிப்படைய மாட்டார்கள்.
இன்னும் இன்னும் கொதிப்படைய மாட்டாங்களா அதிமுக தொண்டர்கள்? நீங்க அமைதியா இருக்க இருக்க என்ன சார் அர்த்தம் அது இந்த அமைதிக்கு?
ஏன்னா இப்பொழுது சொல்லுவதில் அர்த்தமில்லை. அதாவது கூட்டணி கட்சியில் எத்தனை கட்சிகள் அங்கம் பெறப் போகின்றது, எத்தனை கட்சிகள் இடம்பெறப் போகின்றன, அந்த தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி பேசி ஒரு முடிவெடுத்து போ முடிவெடுக்கிற போது தான் இது வெளிவருமே தவிர, இப்பொழுதே நாங்கள் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நான் அதான் அல்ல நான் சொல்லுவது
அதான் நீங்க தானே ஆட்சி அமைக்க போறீங்க. ஒரு பெரிய, நான் சொல்றேன் கே, ஒரு பெரிய திராவிட கட்சி தமிழ்நாட்டுல. அப்ப அமித்ஷா பேசுறதுல இருந்து இப்ப இருக்க பாஜக தலைவர்கள்லேருந்தும் எல்லாரும் என்ன சொல்லணும், அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் அப்படின்னா இதுல எந்த குழப்பமும் இல்லை, அதிமுக தொண்டர்களும் உற்சாகமாக இருப்பார்கள். நீங்க அவங்கள பாஜகவை பேச விட்டுட்டு குழப்பத்துல தொண்டர்களை வச்சிருக்கும் போது அதிமுக வீக் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியலையா?
இல்லை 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 அதான்
அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு, பாஜகவோட ஆதிக்கம்ங்கிறது தெரியலையா?
இல்லை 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 அந்த ஆதிக்கம் அவர்கள் செலுத்துவதாக இது அந்த கருத்து தவறான கருத்து, சொல்லவும் முடியாது. அதாவது அவர்கள் சொல்லுவது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை வீழ்த்துவதற்கு இங்கு அதிமுக தலைமையிலான கூட்டணி அமைந்திரு அமையும், அந்த கூட்டணி வெற்றி பெறும், அந்த கூட்டணி ஆட்சி அமையும். அப்படி வெற்றி பெறுகிற அந்த கூட்டணி வெற்றி பெறுகிற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும், எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருப்பார். இதுதான் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொன்னதினுடைய சொன்னதினுடைய அர்த்தம்.
சரி, இப்ப அண்ணாமலை அண்ணா சொல்றாரு, நான் கூட்டணி கீட்டணி ஆட்சியெல்லாம் வரலங்க, பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு என்ன கேட்டா சொல்லுவேன் அப்படிங்கிறாரே.
சரி, அதாவது இப்பொழுது அண்ணாமலை பேசியதை நானும் கேட்டேன்.
அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
என்னை பொறுத்தவரையில் அவர் இப்பொழுது விரக்தியில் பேசிக் கொண்டு இருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்படி அவர் சொல்லுகிற அந்த கனவு பலிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் நன்றாக உறங்க வேண்டும். அந்த உறக்கத்திலே நல்ல கனவு காண்க வேண்டும். அந்த கனவிலே ஆட்சி அமைப்பதாக அவர் ஒரு கனவை கண்டால் அது ஒருவேளை அவரை பொறுத்தவரையில் அது பலிக்கிற கனவாக வேண்டுமானால் அவர் நினைத்துக் கொள்ளலாமே தவிர, இப்பொழுது கூட என்ன சொல்லுகிறார் அவர், அதாவது இந்த சீட் ஷேரிங்கில் இவர் சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லுவது தான் இங்கு சொல்லுவது, அங்கே அவரை பொறுத்தவரையில் அந்த கட்சியினுடைய கருத்தாக இருக்கும். தேசிய தலைமை மோடிஜி அவர்களோ அமித்ஷா அவர்களோ நட்டா அவர்களோ சொன்னால்தான் அந்த த தேசிய தலைமை முடிவாக இருக்கும். இப்பொழுது கூட சீட் ஷேரிங்கில் என்ன சொல்லுகிறார், நாங்கள் பதினெட்டு சதவிகிதம், இவர்கள் பதினோரு சதவீதம், டூ is to one என்கிற அந்த விகிதாச்சாரத்தில் சீட் சீட் ஷேரிங் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவதெல்லாம் கற்பனை.
ரெண்டு இலைக்கு ஒரு தாமரை கேட்கிறாரு.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரையில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. அது எங்களுக்கான தேர்தலும் அல்ல. எனவே நாங்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தாத காரணத்தினாலே எங்களுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அப்பொழுது காரணம், பிரதம அமைச்சராக யார் வர வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்தார்கள். அது அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மாற்றாக தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தான் தேர்ந்தெடுப்பார்கள். எனவே இந்த சீட் ஷேரிங் என்று வருகிற போது அண்ணாமலை சொல்லுவது அப்படி நடக்கப் போவதில்லை.
இல்ல, அப்படி தவிர்த்து விட்டு போக முடியுமா?
இல்லை
அண்ணாமலைக்கான ஒரு ஆதரவு வளையமும் இருக்கு. அன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தும் போது ஜே பி நட்டா சொல்லி தான் நான் இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்துறேங்கிறார். அப்ப அவர் பேசுவது எல்லாம் தலைமைக்கு தெரியாமல் இல்லை. தலைமைக்கும் தனியா மோடிக்கு அவர் கடிதமும் எழுதுறாரு. அப்ப அவருடைய பேச்சையும் நம்ம தவிர்த்து விட்டு எப்படி நீங்க போவீங்க?
இல்லை அவர் ஏதோ அவருக்கு ஒரு வளையம் இருக்கிறது, அவருக்கு ஆதரவு வளையம் இருக்கிறதுன்னு சொன்னால் அப்படி பே அப்படி சொ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை என்ன தேசிய தலைமைக்கு கட்டுப்படாதவரா அல்லது தமிழ்நாடு பிஜேபி தலைவருக்கு கட்டுப்படாதவரா? அப்படி இருந்தால் வேண்டுமானால் அவர் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
பேச விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க பாஜகன்னு எடுத்துக்கலாமா இத?
இல்லை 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 அதாவது அதுதான் நான் சொல்கிறேன். தேசிய தலைமை சொன்னால் தான் அது இறுதியான முடிவு. இங்கு நயினார் தலைமையிலான நயினார் தலைமை அவர் பேசினாதான் அவருடைய அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்குமே தவிர அண்ணாமலை தங்களுடைய கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லலாம். ஆனால் இவர் சொல்லுவது முடிவாகாது. அன்றைக்கு கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் என்பதை தீர்மானிப்பார்கள். அப்படி தீர்மானிக்கிற போது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் தங்களுடைய கட்சியின் பலம் என்ன, தங்களுடைய கட்சியினுடைய செல்வாக்கு என்ன, எந்தெந்த தொகுதியிலே நாம் வெற்றி பெற முடியும் என்பதெல்லாம் அவர் நிச்சயமாக அந்த கட்சி கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் உணராதவர்கள் அல்ல. அதற்காக அதிகமாக இடம் வேண்டும். இப்போ திமுகவிலே கேட்கிறார்கள் அல்லவா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திருமா அதிகமாக தொகுதிகளை கேட்போம் என்று. ஆனால் எங்களுடைய கூட்டணி அமைக்கிற போது நிச்சயமாக எங்களுடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற கட்சிகளின் தலைவர்கள் தங்களுடைய கட்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிற தொகுதிகளை மட்டும்தான் கேட்டு பெறுவார்களே தவிர எண்ணிக்கை எங்களுடைய க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு முக்கியமாக இருக்காது.
AmitShah சொன்னார்ல ஐம்பது தொகுதிகளை கேட்போம்.
இல்லை இல்லை அப்படி அவர் சொல்லலாம்.
ஆ,
அவங்க பேசப்படுகிற பேச்சையை தவிர அப்படியெல்லாம் இது பண்ண முடியாது. அதான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு எங்களுடைய கூட்டணி கட்சியில் அங்கே பெறுகிற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அவருடைய பலம், அவருடைய சக்தி, எந்தெந்த தொகுதிகளிலே போட்டியிட்டால் நாம் வெற்றி பெறுவோம், எது எது நமக்கு சாதகமான தொகுதி என்பதை இந்நேரம் கணித்து கொண்டிருப்பார்கள். அந்த தொகுதிக்கு மேல் ஆசைப்பட்டு அதிகமாக தொகுதியை கொடுங்கள் என்று கேட்க மாட்டார்கள். அப்படி கேட்டால் என்ன ஆகும் என்று சொன்னால், நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக அண்ணா திமுக போட்டி இருந்தால்தான் அது அந்த போட்டி போட்டியாக இருக்கும். அதாவது எண்ணிக்கை அதிகமாக கேட்கிறார்கள் என்று சொல்லி வெற்றி பெறாத இடத்திலே நாம் கூட்டணிக்கு கூட்டணி கட்சிகளுக்கு இடங்களை ஒதுக்கினால் அது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும்.
விஜய் பக்கம் போகாதீங்கன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல அது வாய்
விஜய் ஒரு கூட்டணி அமைச்சு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா திமுகவை ஜெயிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க.
இல்லை, அதாவது அப்படிலாம் அதிகமாக கேட்டு வீண் பண்ணிடக்கூடாது. இப்போ எங்கள் கூட்டணியில் இடம் இடம்பெறுகிற கட்சிகள் அவர்களுக்கு வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டால் எங்களுடைய தலைமை நிச்சயமாக மறுக்காது. அதற்காக எங்களுடைய எண்ணிக்கை தான் முக்கியம், எங்களுக்கு அவ்வளவு கொடுங்கள் இவ்வளவு கொடுங்கள் என்று சொன்னால், அப்படி நாங்களும் ஏதோ தாராளமாக கொடுக்க முன் வந்தால் என்ன ஆகும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட சில இடங்களிலே திமுக வெற்றி பெறுவதற்கு அது சாதகமாகிவிடும். எனவே நாங்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்போம். கூட்டணி கட்சி தலைவர்களும் அதற்கு ஒத்து நடந்து கொள்வார்கள். ஆக எங்களுடைய எண்ணம் அதிக இடங்களை கைப்பற்ற வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அந்த ஒரே இலக்கு தான். அந்த இலக்கு தான் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமே தவிர எண்ணிக்கை எங்களுக்கு முக்கியமல்ல.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.